ஓம் கணேசாய நமக. பணி உறந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உதய செவ்வாயின் உன்னத லீலைகள். மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு லீலைகள் என்ன செய்ய போகின்றார்? எந்த மாதிரியான லீலைகள் நடக்கவிருக்கின்றது? லீலைகள் என்றாலே நமக்கு அறியாத ஒரு செயல்கள், அதான் லீலைகள்ங்கிறது. திருவிளையாடல், லீலைகள், அதாவது மர்மமாக இருக்கும், அதே சமயத்தில் அதனுடைய ஆக்க சக்தி அளவிடற்கரியதாக இருக்கும். அதை அதைத்தான் லீலைகள் என்று சொல்லுவார்கள். கிருஷ்ண பரமாத்மாவின் லீலைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அவருடைய லீலைகள் எப்பயுமே உலக மக்களை காப்பாற்றுவதற்காக உண்டான லீலைகள். ஈசன் திருவிளையாடல் அப்படின்னு சொல்லுவோம் ஈசனை. ஈசன் அதாவது சங்கர், இறைவன், பரமேஸ்வரன், அவருடைய விளையாட்டுக்கள், அதை விளையாட்டுன்னு சொல்லுவோம். கிருஷ்ணருக்கு லீலை என்று சொல்லுவோம், இதை விளையாட்டு. அவர் இறைவன் விளையாடுகின்ற காரணத்தினாலே திரு விளையாடல் அப்படின்னு சொல்லுவோம். அவருடைய விளையாட்டை வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது இல்லையா? அதனால் திருவிளையாடல் திருவிளையாடல் அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல் கிரகங்களும் சில சமயங்களில் தங்களுக்குண்டான சில அதிகாரத்திற்குட்பட்டு சில லீலைகளை செய்து காட்டுவார்கள். அந்த வகையிலே மிதுனத்திலே பிறந்த உங்களுக்கு என்ன லீலைகளை செய்ய போகின்றார்? இது இப்படி இருக்க, அதென்ன உதய செவ்வாய் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அஸ்தமனம் என்பது எப்படியோ அதுபோல உதயம், அதைத்தான் உதய செவ்வாய், உதயமான செவ்வாய், மூடத்தில் இருந்த செவ்வாய். அதாவது அஸ்தமனம் என்பதற்கு இன்னொரு பெயர் வந்து மூடம் அப்படின்னு சொல்லுவோம். பனி மூடமாக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது வானமண்டலத்தில் சூரிய கதிர்களை வெளிவர விடாமல் செய்யக்கூடிய பனி மூடம் அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல் செவ்வாய் வந்து மூடம் என்ற அஸ்தமனத்திலே இருந்தார். எப்பொழுது அப்படின்னு சொன்னால் சோபகிருது வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, ஆங்கிலத்திலே பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி அளவில் மேற்கு திசையில் சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே அவருடைய பயணத்தின் பொழுது அவர் அஸ்தமனம் அடைந்தார். அஸ்தமனம் என்றால் சூரியனுக்கு உட்பட்ட குறிப்பிட்ட பாகையிலே வர்றச்சே தன்னுடைய ஒளி இழக்க நேரிடும்.
அனைத்து கிரகங்களுக்கும் இது உண்டு. இதில் ராகு கேதுக்களுக்கு கிடையாது. ராகு கேதுக்கள் வந்து அவங்க ஏற்கனவே நிழல் கிரகங்கள் தான், இருட்டாகத்தான் இருக்கிறாங்க. உருவமே இருட்டு தான். அவங்களுக்கு என்ன பிற இருட்டு மூடம் அதெல்லாம் கிடையாது. அதே போல் சந்திரனுக்கு மூடம் உண்டு. சந்திரனுக்கு மூடம் என்பதைத்தான் அமாவாசை என்று சொல்லுகிறோம். இதர கிரகங்களாகிய செவ்வாய், புதன், குரு என்று சொல்லக்கூடிய வியாழன், சுக்கிரன், சனி இவர்களுக்கு தங்களுடைய ஒளியை இழக்கக்கூடிய தன்மை உண்டு. இவர்களுடைய ஒளியை விட சூரியனுடைய ஒளி அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால், அதாவது சூரியனுடைய ஒளி வாங்கித்தான் எல்லாருமே பிரகாசம் பண்ணுறாங்க. இதில் தங்களுக்குரிய ஒளி, மழை எப்படி பொதுவாக மழை பெய்யுது, செம்மண் மீது படும் பொழுது செந்நிறமாகவும் கருமை மண் மீது படும் பொழுது கருநீராகவும் மாறுகிறது. அதே போல சேருகின்ற இடத்தை பொறுத்து அந்த தன்மை கிடைக்கிறது. அதுபோல கிரகங்களும் சூரியனுடைய ஒளியை வாங்கி தங்களுக்கு என்ன இயல்பாக உடையதோ அந்த தன்மையை அவர்கள் பிரதிபலிக்கின்றார். இதுதான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உண்டான வித்தியாசம். அப்படிப்பட்ட வகையிலே செவ்வாய் வந்து சூரியனுக்கு பக்கத்திலே சென்று விட்ட காரணத்தினால அவர் தன்னுடைய ஒளி பூமிக்கு கிடைக்காதவாறு ஆகிவிடுகின்றது. இப்போ சூரிய ப பட்ட பகலில் ஒரு மெழுகுவர்த்தியை பொருத்தி வச்சோம்னா மெழுகுவர்த்தி ஒளிச்சம் தெரியுமா? சூரியனுடைய ஒளி தெரியுமா? சூரிய ஒளி தான் தெரியும். மெழுகுவர்த்தி எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும், ஆனாலும் அதனுடைய ஒளி நமக்கு கிடைப்பது இல்லை. அந்த சூரிய ஒளியிலே மெழுகுவர்த்தியின் ஒளி வந்து அமுங்கி விடுகிறது. அதைத்தான் அஸ்தமனம், மூடம் என்று சொல்லுதல். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மூடம் என்பது, அஸ்தமனம் என்ற மூடம் என்பது, நாம் எப்படி பகலில் வேலைகளெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இரவில் ஓய்வு கொள்கிறோம் இல்லையா, அதுபோல கிரகங்களும் வருஷக்கணக்காக உழைக்கிறாங்க. வருஷத்தில் அவங்களுக்கும் ஓய்வு தேவைப்படுது. அப்படிப்பட்ட ஓய்வு தான் அந்த அஸ்தமனம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி ஓய்விலே இருந்தார். அல்லங்கில் அவருடைய டியூட்டிலிருந்து ரெஸ்ட் வேண்டி வேண்டி லீவ் போட்டுட்டு போயிட்டார். அப்படி வச்சுக்கணும். இப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கிடலாம். அந்த மாதிரி போனவர் திரும்ப டியூட்டில் வந்து ஜாயின் பண்ணுறார். இடைப்பட்ட பருவம் அப்படி எப்படிப்பட்ட கடந்ததாக இருந்தது, எந்த வழியாக பயணம் செய்து கொண்டு இருந்தார் அப்படின்னா, சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே அஸ்தமனம் பெற்ற அந்த செவ்வாய் சுவாதி நான்கு பாதங்களும், விசாகம் நான்கு பாதங்களும், அனுசம் நான்கு பாதங்களும், கேட்டை நான்கு பாதங்களும், மூலம் நான்கு பாதங்களும், பூராடம் நான்கு பாதங்களும் கடந்து உத்திராடம் ரெண்டாம் பாதத்திலே வர்றச்சே அவர் உதயமாகின்றார். அவர் டியூட்டி ஜார்ஜ் எடுத்துக்கிட்டார். அது வரைக்கும் லீவில் போயிருந்தாரியா, வந்து ஜார்ஜ் எடுத்துக்கிட்டார். இப்படி ஜார்ஜ் எடுக்கக்கூடிய சமயம் எப்போ அப்படின்னு சொன்னால் தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது ஆங்கிலத்திலே ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை இரவு எட்டு மணி அளவிலே மேற்கு திசையிலே அவர் ஜார்ஜ் எடுக்கிறார். கிழக்கு திசையில் லீவ் எடுத்துகிட்டு போனவர் மேற்கு திசையில் வந்து ஜார்ஜ் எடுத்துக்கிட்டார். அதாவது தூங்கி முழிச்சிட்டார். நமக்கு இரவு பொழுது மாலையிலே தொடங்குகின்றது, விடுகின்ற பொழுது காலையிலே தொடங்குகின்றது. சூரியன் மேற்கே மறைகின்றார், கிழக்கே உதிக்கின்றார். இப்படித்தான் நமக்கு தெரியும். அதே போலதான் செவ்வாயும் மேற்கிலே அஸ்தமனம் பெற்றவர் கிழக்கிலே உதயமாகின்றார். இந்த மாதிரியான சூழ்நிலை, இதைத்தான் உதய செவ்வாய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உதய செவ்வாய், அஸ்தமன செவ்வாய், அஸ்தமனத்திலிருந்து உதயத்திற்கு எவ்வளவு காலம் பிடித்தது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாட்களாக அவர் லீவில் இருந்தார். அவர் லீவில் போயிட்டார் ஆஃபீஸர். அவர் வர்றதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகும், ரெண்டு மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க இல்லையா? அது போல் இவர் நான்கு மாதங்களாக விடுமுறையில் போயிட்டார். விடுமுறையில் போனவர் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜார்ஜ் எடுத்து உட்கார்ந்தார். இப்படி உட்கார்ந்ததனால இந்த மிதுனத்திலே பிறந்த உங்களுக்கு என்ன லீலைகளை அவர் செய்ய போகின்றார்? இப்போ நாம் செவ்வாயை பற்றி பார்க்குறோம். மிதுன ராசிக்கு செவ்வாய் என்பது வந்து மூத்த சகோதர சகோதரிகள், ஆறாம் வீடு, மிதுனத்துக்கு ஆறாம் வீடு கடன் சத்துரு நோய். இப்போ அந்த மூத்த சகோதர சகோதரிகளால் கடன் காட்சிகள் ஏற்படும், நிம்மதி இழக்கும், வழக்கு வம்பு தும்புகள் ஏற்படும், அதனால் மனசு சோர்வடைந்து உடல் நோய் உண்டாகும். அப்போ மிதுனத்துக்கு செவ்வாய் முழுக்க முழுக்க எதிரியான கிரகம். அப்படி எதிரியான கிரகம் அஸ்தமனத்தில் இருந்தால் நல்லது தானையா? அந்த அதிகாரி ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், நம்ம செஞ்ச தப்பெல்லாம் கண்டுபிடிக்காமல் அவர் லீவில் போயிட்டு போகிறது நல்லது தானே என்று நாம் நினைக்கலாம். இருப்பினும் சில சமயங்களில் அதே கெட்டவர்களால் நமக்கு நன்மையும் சில சமயம் சேர்ந்துடும். இது வந்து ஒரு வகை யோகம். அதை வே வேறு விதமாக சொல்லலாம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். கெட்ட கிரகம் அஸ்தமனம் பெற்றுவிட்டால் எங்களுக்கு நல்லது தான் ஐயா. மூத்த சகோதரன் அல்லது சகோதரி பெரும்பாடு படுத்திக்கிட்டு இருந்தாங்க, எங்களை படாத பாடு படுத்திக்கிட்டு இருந்தாங்க ஐயா. அவர் வந்து இப்போ எங்கேயோ வெளிநாட்டுக்கு போயிட்டார், இப்போ தொந்தரவே இல்லை, பேசாமல் நல்லா தான் இருக்கிறோம். இல்லை அவர் அந்த அதிகாரத்தில் இருந்தவர் லீவு போட்டுட்டு போயிட்டார், அப்போ நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கும் பட்சத்திலே அதே அதிகாரியினால் சில நன்மைகளும் கிடைக்க வேண்டிய கட்டமும் உண்டு.
அவர் அந்த வேலையை அவர் தான் செய்ய முடியும், அதுக்கு பதில் வேற யாரும் செய்ய முடியாது. இப்போ இந்த மூத்த சகோதரன் என்பவன் வந்து கையெழுத்து போட்டால் தான் உங்களுக்கு உண்டான சிக்கல் தீரும் என்ற நிலை இருந்தால் அப்போ அவர் வந்தால் தானே நல்லது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த செவ்வாய் கெட்டவராக இருந்தாலும் கூட அவர் எட்டாம் இடத்திலே சென்று அமர்ந்து உச்சம் அடைந்து வர்க்கோத்தமும் பெற்று, உத்தராட ரெண்டாம் பாதம்னு சொன்னால் வர்க்கோத்தமம், வர்க்கோத்தமமும் பெற்று அவர் தன்னுடைய பயணத்திலே உதயம் என்ற நிலை ஏற்பட்டதனாலே இப்போ அவர் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார்? வந்துட்டாரு. இப்போ அவருக்கு ஏதாவது உங்களுக்கு நீங்கள் சம் ஏதாவது சன்மானம் கொடுத்தா தான் கையெழுத்து போடுவாரா, இல்லை கையெழுத்து சாதாரணமாகவே போற்றுவாரா அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ இவருடைய பார்வையை பார்ப்போம். சேர்க்கை என்பது வந்து முதல்ல சூரியனோடும், அதாவது உங்களுக்கு இன்னொரு கிரகம் ஆகாத கிரகம், அந்த கிரகமாக விளங்கக்கூடியவர் சூரியன். மூன்றாம் இடத்துக்குரியவன் எப்பயுமே ஆகாது. அதே போல் பதினோராம் வீடு எப்பயுமே ஆகாது. இளைய சகோதரம் மூத்த சகோதரம் இப்படித்தான் கணக்கு எடுக்கணும். இப்போ செவ்வாயை பொறுத்த மட்டும் இளைய ச மூத்த சகோதரன் தான் கடன் சத்ரு நோயாளி. இளைய சகோதரம் என்பது எப்பயுமே முரட்டுத்தனமான ஆள். இப்போ இந்த ரெண்டு பேருமே ஒன்று கூடிட்டாங்க. எங்கே? எட்டாம் இடத்துல போய் கூடியிருக்கிறாங்க. உங்களுக்கு நேருக்கு நேராக இல்லை, அவங்க வந்து எங்கேயோ மறைவிடத்தில் தான் போய் கூடியிருக்கிறாங்க. கூடி இருந்தவர்களில் இந்த மூத்த சகோதரன் வர்க்கம் அப்படின்னு எடுத்துக்கணும். அந்த வர்க்கம் சம்பந்தப்பட்ட செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கின்றார், வர்க்கோத்தமும் பெற்று இருக்கின்றார். இதோடு உதயமாகின்ற காரணத்தினால இப்போ இவருடைய பார்வை என்ன அப்படின்னு சொன்னால் பதினொன்றாம் இடத்தையே பார்க்கின்றார். தன் வீடு, அந்த வீட்டில் ஏழு பத்துக்குடைய குரு அங்கே இருக்கின்றார். அந்த வீடு அவர் அவருடைய சொந்த வீடு, ஆட்சி மூலத்திரிகோண வீடு. இந்த வீட்டிற்கு நாலாம் வீடாகிய கடகம், அந்த வீட்டையும் நோக்குகின்றார். அது தனம் குடும்பம் வாக்கு. எட்டாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும் பார்க்கின்றார். அதாவது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீடு சூரியனுடைய வீடு. ஸோ இப்போ எதிரி எதிரியினுடைய வீட்டையே பார்க்கின்றார். எதிரி தன் எதிரி வீட்டையே பார்க்கின்றார். ஆகையினாலே உங்களுக்கு நல்லது. எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிறது கணக்காக வரும். இதில் புதனும் கூட சேர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறார். உங்களுடைய ராசி நாயகன் அந்த புதன். இந்த ரெண்டு பேரால தான் புதன் மணப்படுகிறார். புதன் தனிச்சு இருந்தார்னு சொன்னால் கேந்திராதிபத்திய தோஷம் முன்னேற்ற தடையாகிரும்.
இப்போ என்ன ஒரு யோகம்? கெட்டவனோடு சேர்ந்த புதன் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பா வல்லவன். அதோடு புதனுடைய இன்னொரு வீட்டில் கேது இருக்கிறார். கேந்திராதிபத்திய தோஷம் மொத்தத்தில் விலகிறது. ஜீரோ பாயிண்ட். தோஷம் என்பது ஜீரோ பாயிண்ட். இதில் பதினொன்றாம் வீட்டோனும் மூன்றாம் வீட்டோனும், அப்போ இவங்க ரெண்டு பேருமே சகோதர சகோதரிகள். ஒன்று சகோதரிகள் அல்லங்கில் சகோதரர்கள். மூத்த சகோதரி இளைய சகோதரி, மூத்த சகோதரன் இளைய சகோதரன். இது செவ்வாயாக இருக்கின்றார் எட்டாம் இடத்துல. எட்டாம் இடத்துல மூன்றாம் இடத்தோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால இரட்டை பிறவி பெண்கள், ஒரு தாய் வயிற்றுல பிறந்த ஒரே நேரத்தில் ட்வின்ஸ் பிறந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ட்வின்ஸ் அதான் ரெட்டை. இரட்டை பிறவிகளாக பிறந்த பெண்கள் இவர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. இது யாரு சொந்தத்திலையா அந்நியத்திலையா எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். காரணம் புதன் சேர்ந்தே இருக்கிறார். ஆகையினால பூர்வ புண்ணியம் என்ற சொந்தத்திலும் இருக்கலாம், அந்நியத்திலும் இருக்கலாம். ஆக இரட்டை பிறவிகளாக இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் ஆண்மகனாக மிதுன ராசியில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இரட்டை பெண் பிறவிகளால் யோகம். நீங்கள் ஒரு ஒரு பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு இரட்டையர்களாக பிறந்த ஆண்கள், அப்படி கணக்கு எடுத்துக்கணும். அப்படிப்பட்டவர்களால் உங்களுக்கு யோகம். இது ஆண்பால் பெண்பால், பெண்பால் ஆண்பால் மாறிக்கணும். இப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். இதில் இந்த ரெண்டு பேரில் யார், இதுதான் முக்கியம். இதில் மூத்தவளா இளையவளா? ஏன்னா ரெண்டு ரெட்டப்பிறவி வந்து ரெண்டும் ஒன்று போல பிறக்க முடியாது. ஒன்று பிறந்து ஒரு அஞ்சு நிமிஷமோ ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ கழிச்சு தான் இன்னொரு குழந்தை பிறந்திருக்கும். முதல்ல பிறந்த பிள்ளையும் மூத்த பிள்ளைம்போம், ரெண்டாவது பிறந்த பிள்ளை இளைய பிள்ளைம்போம். இதில் மூத்தவளா இளையவளா, இதுதான் கேள்வி. இப்போ மூத்த அப்படிங்கிற கணக்கில் வரும்போது உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் வீடு. அந்த செவ்வாய் வீட்டை செவ்வாய் நோக்குகின்றான். இளைய வீடு என்ற கணக்கிலே சூரியனுடைய வீடு சிம்ம வீடு, அதையும் செவ்வாய் பார்க்கின்றான். இப்போ இதை எப்படி எடுத்துக்கிடுறது? செவ்வாய் மூத்த சகோதர சகோதரி சம்பந்தப்பட்டதையும் பார்க்குறான், இளைய சகோதர சம்பந்தப்பட்டதையும் பார்க்குறான். இப்போ நம்ம திதி கணக்கில் வரணும். திரையோதசி திதியாக அன்று நடைபெறுகின்றது. இவர் உதயமான சமயத்தில் அந்த திதி என்பது திரையோதசி. திரையோதசியில் வந்து இந்த சூரியன் என்பது சூனியம் ஆயிரும்.
சூரியன் சூனியமாகின்ற காரணத்தினால அந்த சூனியமான வீட்டை செவ்வாய் பார்க்கின்றதனால், அதாவது கெட்டது கெட்டது கெட்டதை கெட்டதை பார்க்கும் பொழுது அது யோகம். இப்போ இப்படி எப்படி எடுத்துக்கிடணும்? இளையவளால், அந்த ட்வின்ஸில் இளையவளால் அது யோகம் உங்களுக்கு உண்டாகும். இன்ன இன்னொரு வரியை நான் ஞாபகப்படுத்தணும். அதில் ஒரு குழப்பம் நிறைய பேருக்கு வந்துடும். இளையவள் என்றால் ரெண்டாவது பிறந்ததா மூத்ததா? என்னன்னா எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கிறது ரெண்டாவது பிறந்தது தான் இளையவள் அப்படின்னு நாம் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்போம். அது தவறு. எப்படி தவறு? கருப்பையிலே கரு உருவாகி வளர்ந்து கொண்டிருக்கும் பட்சத்திலே பிறவி எடுக்கும் பொழுது, அதாவது பூமியில் வந்து விழுகின்ற க க கொஞ்சம் சமயத்துக்கு முன்னால் அது தலைகீழ மாறிடும். மேலே உள்ள கரு கீழேயும், கீழே உள்ள கரு மேலேயும் போயிடும். அப்போ முதல்ல உதயமானது ரெண்டாவதாக பிறக்கும், ரெண்டாவதாக உதயமானது முதலாவதாகவே பிறந்துடும். நான் இப்போ இளைய சகோதரியினால் யோகம் உண்டுன்னு சொன்னேன். அப்போ யார் அது? முதல்ல பிறந்த பெண் தான் அது இளையவள் என்று அர்த்தம். இதுதான் அதிகாரப்பூர்வமானது. ஜாதகம் எழுதும்போது அப்படி சொல்ல மாட்டாங்க, ரெண்டாவது பிறந்திருக்கியா அதனால ரெண்டாவது குழந்தைம்பாங்க. மூத்த குழந்தை பிறந்தது அதுதான் இளையது. அதான் ஃபஸ்ட்டு பிறந்தது தான் இளையது, ரெண்டாவது பிறந்தது மூத்தது. இந்த வகையில்தான் இந்த உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பெண் அல்லங்கில் உதவி செய்யக்கூடிய இரட்டையர்களிலே உள்ள ஆண், அந்த மாதிரி யோகத்தை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். என்ன யோகத்தை கொண்டு வந்து சேர்ப்பாங்க? உங்களுக்கு ஏற்கனவே அட்டமச்சில்ல படாத பாடு பட்டு நொந்து வெந்து நூலாகி கேவலப்பட்டு சங்கடப்பட்டு நூடுல்ஸ் ஆகி கிடக்குறீங்க. இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறீங்க. அப்படி வச்சுக்கோங்க, எங்கே போனாலும் கட்டையில் முட்டினது போல. அப்படிப்பட்ட ரெண்டரை வருஷமாக போராட்டம் போராட்டம் போராட்டமாகவே இருந்து வந்தீங்க. ஜீவிதம் பண்ணணுமே, தொழில் பாதிச்சிருக்கும், குடும்பத்தில் பாதிச்சிருக்கும், கணவன் மனைவி பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், சில பேர் பிரிஞ்சு போயிருப்பாங்க, சில பேர் நிரந்தரமாகவே பிரிஞ்சிருப்பாங்க. நீ யாரோ நான் யாரோ எனக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி டிவோர்ஸை வாங்கிட்டு போயிருப்பாங்க. மற்றபடி உத்தியோகத்திலையும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அளவுக்கு இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க மிதுன ராசியில் பிறந்தவங்க. ஏதோ ஒரு நூற்றுக்கு ஒரு அஞ்சு பேர் நல்லா இருப்பாங்க, மிச்சம் தொண்ணூத்தஞ்சு பேர் படாத பாடு பட்டுன்னு இருக்கிறாங்க. இந்த பாடுகளில் அதனால் ஏற்பட்ட விளைவு என்னன்னா கடன் தான் பெருகிருக்கும்.
கடன் காட்சிகள் எக்கி இருக்கும். ஏன்னா குடும்பத்தை ஓட்டி ஆகணும் இல்லை. அந்த குடும்பத்தை ஓட்டி ஆகணும்னா இங்கே கடை, அங்கே கடை, அடுத்த கடை, இந்த கடன் அடைக்கிறதுக்கு அந்த கடன், அந்த கடன் அடைக்கிறதுக்கு இந்த கடன், இப்படியுமா ஓடி மனசு நொந்து நூலாகிட்டீங்க. இப்போ இந்த கடனை அடைப்பதற்கு அடைச்சாதான் உங்களுக்கு நல்ல வழி பிறக்கும், அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும் வாழ்க்கையில். ஐயா அஷ்டமத்து சனி கழிஞ்சிருச்சியா, இன்னும் எங்களுக்கு விடிவு காலமே பிறக்கலையே, இந்த பிறக்குதே. யாரை கெட்டவன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோமோ அவர் உதயமான காரணத்தினால இப்போ யோகம் கிடைக்கின்றது. எப்படி? Moral support. அப்படிப்பட்ட பெண்ணால், அப்படிப்பட்ட ஆணால் உங்களுடைய வாழ்க்கை மறுமலர்ச்சி கிடைப்பதற்கு உபயோகமாக இருக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருடைய கேரக்டருக்கு தகுந்தவாறு அந்த உதவிகள் கிடைக்கும். ஆக வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய அளவிற்கு அந்த உதவி வந்து சேருகிறது. எல்லாருக்கும் ஒன்று போல பிரச்சனைன்னு சொல்ல முடியாது இல்லையா? சில பேருக்கு அந்த வேலையை கிடைச்சாச்சுன்னு சொன்னால், இழந்த வேலை கிடைச்சிருச்சுன்னா நான் தப்பிச்சு கொடுவையா அப்படிங்கிறாங்க. அப்போ அவருக்கு வந்து அந்த வேலை வாய்ப்பை கிடைக்கக்கூடிய வழிவகை அந்த பெண்ணால், அந்த ஆணால், இரட்டையர்களாக பிறந்த அந்த பெண்ணால் அல்லங்கில் இரட்டையர்களாக பிறந்த அந்த ஆணால் அந்த உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். அதே போல் நிறைய சொல்லலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணால் தான் முடியும். அஷ்டமச்சனி அது விலகி போயிடுத்து, அதுக்காக உடனே எல்லாம் யோகம் கிடைச்சிருமா? நிறைய பேர் கமெண்டில் அப்படித்தான் போடுறாங்க. அஷ்டமச்சனி முடிஞ்சிருச்சு சாமி, இன்னும் கா டீ சாப்பிட்றது கூட பைசா கிடைக்க மாட்டேக்கு, என்ன செய்கிறதுன்னு தெரியலை, எப்படி போகிறது, எங்கே போகிறது, ஏது செய்கிறதுன்னு தெரியலை, குடும்பம் நிர்கதியாக நின்றுக்கிட்டு இருக்கோம், என்ன செய்யன்னு கேட்குறாங்க. உடனே கிடைச்சிராது. ஒரு ஆயிரம் அடி பள்ளத்துக்குள்ளே விழுந்துட்டீங்க, ரெண்டரை வருஷமாக போராடி செஞ்சு அது வரைக்கும் அன்னம் தண்ணி இல்லாமல் கிடைச்சும் கிடைக்காமல் உள்ளே இருந்து பிழைச்சிக்கிட்டீங்க, உயிரோடு இருந்தீங்க. உங்களை தூக்கி மேலே கரையில் கொண்டு வந்து சேர்த்தாச்சு. அதாவது அந்த பாதுகாப்பு படை வந்து உங்களை தூக்கி மேலே கொண்டு வந்து போட்ட உடனே எந்திரிச்சு ஓட்டமாக ஓட முடியுமா? பேச்சு மூச்சு இல்லாமல் கிடப்பீங்க. தூக்கிண்டு நேராக ஆஸ்பத்திரிக்கு தான் போவாங்க. குளுக்கோஸ் ஏற்றி செஞ்சு வச்சு உங்களை ஃபஸ்ட் எய்டு கொடுத்து காப்பாற்றி, உயிர் இருக்கியா, அதனால் மற்றபடி எல்லாம் தேத்திடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பத்து நாளைக்கு ட்ரீட்மெண்ட்டு நடக்கும். அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சே உட்கார முடியும். அது வரைக்கும் படுத்த படுக்கையில் தான் கிடப்பீங்க. என்ன குழிக்குள்ளேருந்து வெளியே கொண்டு வந்து போட்டாச்சு, அதுதான் முக்கியம், அதுதான் விஷயம். அப்படி வெளியே வந்து போட்டதுனால இனி பயப்பட வேண்டாம். அது போல தான் அட்டமத்து சனி விலகி விட்டது, அவ்வளோதான். அதுக்காக உடனே மறுநாள் எல்லா யோகமும் கிடைச்சிடாது. அது ப்ராசஸிங் நடக்கணும், அதுக்குரிய வழிமுறைகள் கிடைக்கணும், அதுக்கு மாரல் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ஒரு மனுஷன் பிரச்சனை இல்லாமல் கிடக்கிறான்னா இன்னொரு மனுஷன் வந்து அவனுக்கு உதவி செஞ்சால் தான் அவனுக்கு பேச்சு மூச்சு வரும், எந்திரிச்சு உட்கார முடியும். அப்படியே போட்டுட்டு போயாச்சுன்னா ஒன்றுமே கிடைக்காது.
அதுதான் பிராப்தம். ஆகையினால இந்த எதிரியாகிய செவ்வாயே உங்களுக்கு மாரல் சப்போர்ட்டை கொண்டு வருகின்றார். இதுக்கு நான் வேற மாதிரி உதாரணம் சொல்கிறேன். அதாவது சனியும் செவ்வாயும் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காத கிரகங்கள், எதிரி கிரகங்கள். சனியனுடைய வீட்டில் தான் இப்போ செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறார். உதயமான செவ்வாய் செ சனியனுடைய வீட்டில், அதுதான் உச்ச வீடு. சனியனுடைய ரெண்டு வீட்டில் ஒரு வீடு செவ்வாய்க்கு உச்ச வீடாக வழங்குகின்றார் சனி. அதே செவ்வாய் இந்த எதிரியாகிய சனிக்கு தன்னுடைய ஒரு வீட்டில் நீச்சமாக கொடுத்துருந்தார். என்னையா அது கூத்து? அந்த எதிரிக்கு நான் உச்ச வீடு கொடுக்குறேன், என்னைய எதிரியாக அந்த வீடு அந்த கிரகம் வச்சிருக்கிறான், அவன் வீட்டில் என்னை போய் நீச்சமாக்கிருந்தான் ஐயா அப்படிங்கிறான். அது அவர்களுக்குள்ளே உள்ள விளையாட்டு, அதனுடைய சூட்சுமங்கள் வேறு, அது நம்ம இப்போ பேச வேண்டாம். ஆக இப்படிப்பட்ட நிலையிலே தான் அந்த கெட்டவனும் நல்லவனாக மாறக்கூடிய யோகம். சனிதான கெட்டவன், செவ்வாயும் கெட்டவன் தான். சனி பாதி நல்லவன் பாதி கெட்டவன். அட்டமத்தில் இருந்ததுனால முழுக்க முழுக்க கெட்டவனாக மாறியிருந்தான். இப்போ ஒம்போதுக்கு வந்துட்டார். அதே எட்டாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறார். பொதுவாக எட்டில் எந்த கிரகமும் இருக்கப்படாது, இருந்தால் தொல்லை. இங்கே எட்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் மூணு பேர் உட்கார்ந்துருக்காங்க. நீங்களே எட்டாம் இடத்துல தான் போய் ஒளிஞ்சிருக்கிறீங்க. இன்னமும் உங்களுக்கு விமோச்சனம் பிறக்கலை இல்லை, அதனால் எட்டில் தானே போய் இருக்கிறீங்க. எட்டில் இருந்தாலும் நாலில் வந்து கேது உட்கார்ந்துருக்கார். ஆகையினால அது ஒரு மாற்றம் கிடைத்து விட்டது, தன்னம்பிக்கை பிறந்து விட்டது. இனி பிழைச்சு கொடுவோம், தைரியமாக இருக்கும், இனி வந்து வாழ்க்கை மலரும் என்ற நம்பிக்கை துளிர் விட்டது. காரணம், சப்போர்ட்டாக வந்திருக்கிறவங்க முக்கியமான நபர்கள். அந்த முக்கியமான நபர்கள் தான். மூன்றுக்குரியவன் எட்டில் இருக்கலாம், அந்த கணக்கு. ஆறுக்குடையவன் எட்டில் இருக்கலாம், இருந்தால் அது நன்மையைத்தான் செய்யும். இப்போ புரியுதா? ஆகையினால இந்த உதய செவ்வாயின் லீலை உங்களுக்கு சப்போர்ட்டாக மாறுகின்றது. இவர் கெட்டவர் தான், மறுபடியும் சொல்கிறேன், இவர் கெட்ட கிரகம்தான். உங்களை பொறுத்தமட்டில் ஆதிபத்திய விசேஷம் கிடையாது. அப்படிப்பட்ட கெட்டவரும் இருப்பிடம், பார்வை, சேர்க்கை இதன் மூலமாக அவர் உங்களுக்கு கட்டாயம் யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையிலே தள்ளப்பட்டு விட்டார். இதுதான் விஷயம். ஆக உங்களுக்கு இப்பொழுது அந்த மாரல் சப்போர்ட், அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மலரவிருக்கின்றது. இப்படியும் ஒரு யோகம் ஐயா? ஆமையா. கெட்டவன் என்னைக்கும் கெட்டவனாகவே இருக்க முடியாது. என்னைக்கோ ஒரு நாளைக்கு மறந்து போய் நன்மையை செஞ்சிருவான். நல்லவை எப்பயும் நல்லதே செஞ்சிட முடியாது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு கெட்டதையும் செஞ்சிருவான் தன்னை அறியாமல். அது என்னன்னா, நன்மை செய்கிறோம்னு நினச்சி அவன் செய்கிறது நம்மளுக்கு கெட்டதாக போயிடும்.
கெட்டவன் அவனுக்கு கெட்டது செய்கிறோம்னு நினச்சிக்கிட்டு நம்மளுக்கு நல்லதை மறந்து போய் செஞ்சிருவான். இப்படியெல்லாம் வாழ்க்கையில் நிறைய நடக்குது. அதே போலத்தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கங்க. அதுபோல இந்த கிரகம் உதய செவ்வாயின் உன்னத லீலையினால் ட்வின்ஸ் சம்பந்தப்பட்டவர்களால் யோகம். அதே சமயத்தில் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். அந்த மிச்சம் இருக்கிற ஒருத்தர்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். யாவும் ஒருத்தர் உதவி செய்வார்னு சொல்லிட்டேன், அந்த மீதி இருப்பவர் வந்து எச்சரிக்கையாக இருங்கள். அதே சமயத்தில் உதவி பலமாக இருக்கும். வாழ்க்கையில் இனிமேல் முன்னேறக்கூடிய காலகட்டம் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு மணி முதல் தொடக்கம். நன்றி, வணக்கம்.